தமிழக அரசு அறிவித்துள்ள 6000 நிவாரணம் நிதி. சென்னையில் மழை பெஞ்சாலும் அதே தான் வந்து, திருநெல்வேலியில் மழை பெஞ்சாலும் தூத்துக்குடியில் மழை பெஞ்சாலும் அதே நிவாரண நிதி தான் வந்து. அரசோட கொள்கை தான் என்ன அப்படின்னு தெரியல. சென்னையில் பார்வையிட வந்தாங்க. சென்னையில் ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் வந்து மழை வெள்ள நீர், அது சென்னை மக்கள் எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அங்கே திருநெல்வேலி தூத்துக்குடியோட நிலைமை தலைகீழ் வேற. எவ்வளவு இடங்களை பார்வையிட்டாங்க திருநெல்வேலி தூத்துக்குடியில் வந்து, எவ்வளோ மக்கள் இன்னும் வந்து மழை நீர் வடியாமல் எவ்வளோ மக்கள் இன்னும் பாதிக்கப்பட்டு போயிருக்காங்க. 6000 நிவாரண நிதி அவங்களுக்கு எப்படி வந்து அது வந்து சரியான முறையில் இருக்கும், தீர்வாகும் அப்படிங்கிறத அரசு மறுபரிசீலனை செய்து அவர்களுக்கு 12,000 ரூபாய் நிச்சயமாக கொடுத்தே ஆகணும். ஏன்னா அங்கே வாழ்வாதாரம் திரும்ப முதலிருந்து திரும்ப வந்து ஆரம்பிக்கிற ஒரு சூழல் தான் இன்றைக்கி.